அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலயபட்சம் ஆரம்பமாகிறதுங்க. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மகாலயபட்சம் ஆரம்பமாகியிருக்கு. இந்த மகாலயபட்சம் வந்து பதினைந்து நாட்கள் வரைக்கும் இருக்கும். பதினைந்து நாட்களுக்கு அப்புறமா மகாலய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி இறுதி நாளான பதினைந்தாம் தே பதினைந்தாவது நாள் இறுதி நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை அனுசரிக்கப்படுது. இந்த பதினைந்து நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் வழிபடுவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டம். நம்ம வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து வித தடைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பதிவில் நாம் இந்த மகாலயபட்சம் ஆரம்பம் முதல் வீடு தேடி வரக்கூடிய பித்ருக்களுக்கு நாம் எவ்வாறு தர்ப்பணம் அளிக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி சுபிக்ஷம் உண்டாக தர்ப்பணத்தை எவ்வாறு மேற்கொண்டால் நாம் முழு பலனை அடைய முடியும், நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களை நாம் எப்படி சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தி சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலயபட்ச காலமான பதினைந்து நாட்களும் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய பித்ருக்கள் பூமிக்கு வந்து சந்ததியினருக்கு ஆசி வழங்குவாங்க. அந்த பதினைந்து நாட்களில் நாம் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அந்த தர்ப்பணம் நேரடியாக நமது பித்ருக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். இன்று முதல் மகாலயபட்ச காலம் தொடங்கியிருக்கு. மகாலயபட்ச காலம் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் மகாபரணியிலையும் அமாவாசை அன்றும் செய்தால் கூட போதுமானது. மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து அப்படின்னு இந்து மதம் வலியுறுத்துதுங்க. அவை பிதுர் யக்னம், தேவ யக்னம், பூத யக்னம், மனித யக்னம், வேத சாஸ்திரங்களை பயில்வது ஆகியவை. இவற்றுள்ள பிதுர் யக்னம் மிகவும் புனிதமானது அப்படின்னு கருதி முன்னோர்கள் அதனை கடைபிடித்து வந்ததுடன் நம்மையும் மேற்கொள்ள அறிவுறுத்தியிருக்காங்க. நம்மளுடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாததால் வருகிற தோஷம்தான் பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை சரிவர செய்யாததற்கான பிராயச்சித்தமாகவும் மகாலயபட்ச தர்ப்பண முறை அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மகாலயபட்ச தினங்களாகிய பதினைந்து நாட்கள்லையும் பித்ரு தேவதைகள் யம தர்மனிடம் விடைபெற்று கொண்டு நமது குடும்பத்தினருடன் தங்கி விடுவாங்க அப்படின்னு சொல்வதுண்டு. அதனால தான் இந்த நாட்களில் அவர்கள் பசியார அன்னமாகவோ அல்லது எள்ளும் தண்ணீருமாகவோ தர்ப்பணம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களும் அதன் மூலமாக திருப்தி அடைந்து நமக்கு அருளாசி வழங்குவாங்க. நோயற்ற வாழ்க்கையையும் நமக்கு வழங்குவாங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்களை மனப்பூர்வமாக சிரத்தையாக செய்ய வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரங்கள். வசிஷ்ட மகாரிஷி, தசரதர், யயாதி, துஷ்யந்தன், நலன், அரிச்சந்திரன், கார்த்தவீர்யார்சுதன், ஸ்ரீராமர், தர்மர் முதலானோர் மகாலயம் செய்து பெரும் பேறு பெற்றனர் அப்படின்னு சொல்கிறது புராணங்கள். பித்ரு வழிபாட்டில் முன்னோர்கள் ஆசையுடன் குரு ஆசையும் கிடைக்குதுங்க. மேலும் நாம் கோவிலில் நெய் விளக்கு ஏற்றி மோஷ அர்ச்சனை செய்து வழிபடுறதுனால தேவ ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஜாதகத்தில் சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திரன் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் பித்ருதோஷம் ஏற்படும். ஜாதகத்தில் ராகு கேது ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது இடங்களில் இருந்தாலும் அது பித்ருதோஷம் ஆகும். ராகுவுடன் சூரியனும் சனியும் சிம்மத்தில் சேர்ந்திருந்தா மூன்று தலைமுறைக்கு பித்ருதோஷம் இருப்பதாக அர்த்தமாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரிய பகவான் சனி பகவானினுடைய சேர்க்கை இருந்தா அவர்களது வாழ்க்கையில பித்ருக்களால பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதே போல பித்ரு தோஷம் நாம நம்மளுடைய முற்பிறவிகளில் செய்த பாவங்களினாலும் நமது முன்னோர்கள் செய்த பாவங்களினாலும் ஏற்படுதுங்க. ஒருவர் தன்னுடைய முற்பிறவியில தனது பெற்றோர்களை கவனிக்காம இருந்தா பெற்றோர்கள் இடும் சாபம் மறுபிறவியில பித்ருதோஷமாக மாறுது. ஒருவர் தன்னுடைய முற்பிறவியில் தனது சகோதர சகோதரிகளுக்கு துன்பம் இழைத்திருந்தால் இப்பிறவியில் தனது சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேர்கிறது. ஒருவருக்கு ஜாதகத்துல நல்ல யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்களின் பலனை அடைய முடியாம பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்வாங்க. பித்ருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரக்கூடிய வரங்களையே தடுத்து நிறுத்தும் சக்தி உடையது. சிலர் ஏராளமான பரிகாரங்கள் தானங்கள் செய்தும் துன்பத்தில் இருந்து விடுபடுறது கிடையாது. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு தான் இருப்பாங்க. இந்த துன்பங்கள் தீரணும் பித்ரு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது.
நம்மளுடைய துன்பங்கள் விலகணும், நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகணும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித தடைய தடைகளும் துயரங்களும் விலகணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும், பித்ருக்களை வழிபடணும். அதே மாதிரி ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் செய்கிறதும், கயாசிரார்த்தம் செய்கிறதும், காசி அலகாபாத் பத்ரிநாத் சென்று தேவசம் செய்கிறதும், திருவெண்காடு சென்று திதி கொடுக்கிறதும் இந்த தோஷத்திற்கு சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுது. குடும்பத்தில் யாரேனும் விபத்துக்கள்ல இறந்திருந்தாலோ அல்லது தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ மட்டுமே திலஹோமம் செய்ய வேண்டும். அனைவரும் இயற்கை மரணம் அடைந்திருந்தா திலஹோமம் செய்ய வேண்டியது கிடையாது. அமாவாசை தினத்துல நீர்நிலைகள்லையும் சில கோவில்கள்லையும் மறைந்த மூதாதையர்களுக்கும் உறவினர்களுக்கும் முறையாக பூஜை செய்து வழிபட்டோம் அப்படின்னா எடுத்த காரியங்கள் நிறைவேறும். பிதிர் தோஷம் இருந்தால் நீங்க பெறும். இடையூறு இல்லாமல் சுகமாக நாம் வாழலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி காவேரி கரை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், படித்துறை திருச்சி, முக்கொம்பு, மயிலாடுதுறை, நந்திகட்டம், பவானி முக்கூடல் உள்பட பல நீர்நிலைகளில் பக்தர்கள் அதிக அளவில் தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் செய்வாங்க. நதிக்கரையில் மட்டும் இல்லாமல் கடற்கரை ஸ்தலங்களான ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பூம்புகார், வேதாரண்யம், கோடியக்கரை ஆகிய கடற்கரை பகுதிகளிலையும் பிதுர் பூஜைகளுக்கு ஏற்ற ஒரு இடமாக சொல்லப்படுது. அதே போல் தாய் தந்தையர் இறந்த தினத்தில் சிரார்த்தம் செய்யாதவர் கூட மறக்காம மகாலயத்தை அவசியம் செய்ய வேண்டும். தகுந்த குருமார்களை வைத்து முறைப்படி செய்ய முடியாதவர்கள் அரிசி, வாழைக்காய், தட்சணை போன்றவற்றை கொடுத்தாவது பித்ருக்களை இந்த மகாலயபட்சத்தில் திருப்தி செய்வ செய்ய வேண்டியது அவசியம். இதன் மூலமாக மூன்று தலைமுறை காலத்தில் செய்திருந்த பாவங்கள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கி வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வாறாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலக நாம் கண்டிப்பாக பித்ருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சிரார்த்தம் கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது போன்றவைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதிரி வந்து நாம் நம் மகாலயபட்சம், அதாவது அமாவாசை தினத்தன்று ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அக்டோபர் இரண்டாம் தேதி காலையில் வந்து இந்த பதினைந்து நாட்களும் செய்ய முடியாதவங்க அமாவாசை திதியிலையாவது நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூற வேண்டியது அவசியம். வழக்கமாக அமாவாசை திதியன்று நீங்கள் எவ்வாறு உங்களுடைய விரத வழிபாடுகளை மேற்கொள்கிறீர்களோ உங்களுடைய முன்னோர்களுக்கு உங்களுடைய குடும்ப வழக்கப்படி எவ்வாறு படையலிட்டு சிரார்த்தம் இல்லை தர்ப்பணம் தானம் தர்மம் கொடுக்கிறீர்களோ அதுபோல் கொடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மறக்காமல் இந்த மகாலய ப மகாலய அமாவாசை அன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அனைத்து வித வளங்களும் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியினருக்கும் சேர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறது புராண சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளை யாரும் தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டு இதுவரைக்கும் செய்யாத செய்ய முடியாத முடியாதவர்களும் கூட இந்த மகாலய பட்சத்திலேயாவது செய்யுங்க. அதுவும் முடியல அப்படின்னா கண்டிப்பாக தவற விடாமல் மறக்காமல் மகாலய அமாவாசை தினத்தன்றாவது உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் நினைவு கூர்வது முக்கியமான ஒன்று.